அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் அதிரடியாக ஏற்படுத்த போகும் மிக முக்கியமான மூன்று மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் கும்பராசிக்காரர்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கிறாருங்க. சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேவை. ஏனென்றால் இந்த வேளையில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் ஆட்சி பலம் பெற்றும் உச்ச பலம் பெற்றும் மிகவும் வலுவாக இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரும்போது சப்தமாதிபதியான சூரியன் அஷ்டமத்திற்குள் செல்வது சற்று சாதகமற்ற அமைப்புதான். அது மட்டுமல்லாது அங்கு உச்சம் பெற்ற அவருடன் இணைந்து தனது பார்வையை சப்தம பார்வையை தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும். ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருப்பதால் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடன் சப்தமாதிபதியான சூரியன் இணைவது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சூரியன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். என்றாலும் கூட இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனம் நிச்சயமாக தேவை. பொதுவாக சில நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நன்மை நிறைந்தவையாக அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த வேளையில் சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் அதிகார தோரணையில் பணிகளை செய்து முடிக்க முடியாத சூழல் உருவாகலாம். நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று பிடிவாத குணத்துடன் செயல்பட்ட சூழலில் மாற்றம் ஏற்படலாம். விரைப்பு தன்மையுடன் நேர்மையாக செயல்படுவது மட்டும்தான் என்னுடைய லட்சியம் என்று செயல்பட்ட சூழலில் சில தளர்வுகளை தகர்ப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். எனவே கும்பராசிக்காரர்கள் இது போன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. இரண்டாவதாக அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். ஆட்சி பலத்தை இழந்த வேளையில் அஷ்டமத்திற்குள் நுழைவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், உடல் ரீதியாக அதீதமான பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே உடல் நலத்தில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆட்சி பலத்தை சூரியன் இழப்பதால் உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழல் அதிகமாக உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. மூன்றாவது விஷயமாக பார்க்கப்படுவது, நிச்சயமாக நீங்கள் சொன்ன சொல்லை மற்றவர்கள் சொன்னபடியே செய்து முடித்து வந்த சூழலில் தற்போது அவற்றில் மாறுதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் நீங்கள் சொன்னபடி செயல்படாமல் பலர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே மற்றவர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்தாலும் கூட அவற்றை அப்படியே நம்பிவிட வேண்டாம். தங்களுடைய மேல் பார்வையில் வைத்துக் கொள்வது கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக அமையும். பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட இதுபோன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலத்தை இழந்து அஷ்டமத்திற்குள் சூரியன் நுழைந்தாலும் சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக உண்டு. வித்யாகரகரான புதன் ஆட்சி பலமும் உச்சபலமும் பெற்றிருக்கிறார். அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட அவருடன் சூரியன் இணைவதால் அதிரடியான மாற்றங்களை சந்திக்க முடியும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருப்பவர்தான் புதன். ஆனால் பகை கிரகமாக இருப்பவர் சூரியன். ஆனால் புதனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர்தான் சூரியன். எனவே இப்படி மாறுபட்ட சூழல் இருக்கக்கூடிய வேளையில் சற்று கவனத்துடன் இருந்தால் அபரிவிதமான மாற்றம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது எந்த சூழலையும் ஒரே மனநிலையில் அணுகக்கூடிய வாய்ப்பும் பக்குவமும் நிறைவாக கிடைக்கும். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசர் சில பகுதிகளை வென்று வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கிறார். அப்போது ஒரு முனிவர் அவரை பார்த்து அவருக்கு ஒரு பரிசு கொடுக்கிறார். மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த பரிசை நீ தோல்வி அடைந்து ராஜ்யத்தை இழந்து வேதனையில் இருக்கும் போதுதான் திறந்து பார்க்க வேண்டும், அதுவரை திறக்கக்கூடாது என்று முனிவர் ஒரு பரிசு ஒன்றை அளிக்கும் போது அதை பார்த்த அரசர் மிகுந்த கோபம் கொள்கிறார். இப்போதுதான் ராஜ்யத்தை வென்று மகிழ்ச்சியாக இருக்கும் போது தோல்வி அடைந்து விடுவேன் என்று சபிக்கிறாரே என்று அவரை சிறையில் அடைக்க சொல்கிறார். சிறையில் அடைப்பது மட்டுமல்லாது சில மாதங்கள் உருண்டோட மிகப்பெரிய ராஜ்யத்தின் அரசர் இவர் மீது படையெடுத்து வந்து இவரை தோற்கடிக்க செய்து விடுகிறார். அவருக்கு பயந்து இவர் தலைமறைவாக காட்டில் வாழ ஆரம்பிக்கிறார். அப்போதுதான் முனிவர் சொன்ன விஷயம் ஞாபகத்திற்கு வர ஒரு ஒற்றனை அனுப்பி அந்த பெட்டியை எடுத்து வர சொல்கிறார். அதை எடுத்து வந்ததற்கு பிறகு அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று பார்த்தால், மாற்றம் ஒன்றே மாறாதது, இந்த சூழலும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று எழுதியிருக்கிறது. அதை பார்த்தவுடன் அவர் வியப்பில் ஆழ்கிறார். இது போன்ற சிரமம் இருந்தால் இந்த சூழலும் கடந்து போகும் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கு பிறகு படை திரட்டுகிறார். மிக பெரிய அளவில் படையை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது மீண்டும் ராஜ்யத்தின் மீது போர் தொடுத்து தனது ராஜ்யத்தை பிடிப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறந்த அரசராகவும் மாறுகிறார். உடனடியாக அந்த முனிவரை விடுதலை செய்வதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்திலிருந்தே வெற்றி தோல்வி என அனைத்தையும் இரண்டாக சமமாக பாவிக்கும் மனப்பான்மையை பெறுகிறார். வெற்றி தோல்வி என எதுவாக இருந்தாலும் அவை இரண்டும் என்னை பாதிக்காது என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றியில் கொண்டாடுவதும் அல்ல, தோல்வியில் துவண்டு விடுவதும் அல்ல என்ற உயர்ந்த சிந்தனையுடன் பணியாற்றுகிறாருங்க. மிக பெரிய அளவிலான மாற்றங்களை தனது வாழ்வில் உருவாக்குகிறார். அதுபோன்றுதான் வாய்ப்புகளை இந்த வேளையில் சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்திற்குள் நுழைந்திருப்பதால் உணவு பழக்க வழக்கங்களில் அதிக கவனம் தேவை. வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. அதிக கவனத்துடன் இருந்தால் பல்வேறு வகையான உடல் ரீதியான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அது மட்டுமல்லாது அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற கிரகமாக இருக்கிறார். சில சூழல்கள் தங்களுக்கு சாதகமற்றதாக அமையலாம். எனவே சற்று விட்டு கொடுத்து சென்றால் இந்த வேளையில் வெற்றிகளை நிறைவாக பெற முடியும். அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கிறார். அனைத்தையும் துவங்கக்கூடிய வகையில் புதிய வேலை, புதிய தொழில் என பல நல்ல வாய்ப்புகளை அஷ்டமத்திற்குள் சென்றாலும் இந்த வேளையில் சூரியன் கும்பராசிக்காரர்களுக்கு துவக்கி கொடுக்கிறாருங்க. ஆற்றல் மற்றும் திட்ட கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது உங்களுடைய ஆற்றல் முழுமையாக வெளிப்படுவதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து வகையான பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. தனிச்சையாக செயல்படாமல், அதிகார தோரணையில் செயல்படாமல் மற்றவர்களை அரவணைத்து செயல்படுவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அனைத்து காரியங்களிலும் மிக மனநிறைவும் காண்பதோடு மட்டுமல்லாது அனைத்தையும் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதோடு சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செயல்படக்கூடிய இந்த வேளையில் கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நீங்கள் எந்த ஒரு இலக்கை நிர்ணயம் செய்தாலும் அந்த இலக்கை அடைந்தவுடனே அடுத்த இலக்கை நிர்ணயம் செய்து பயணிக்கக்கூடிய வகையில் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க சூரியன். சப்தமாதிபதியான சூரியன் அஷ்டமத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தை பார்ப்பதால் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் விரயங்களை சுப விரயங்களாகவும் முதலீடாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு தேவையான ஆற்றலும் புத்துணர்ச்சியும் கிடைப்பதால் அனுதினமும் ஒவ்வொரு பணிகளையும் செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும்.